இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் ஒயிட் ரைஸ்க்கு கூட சூப்பரான ஒரு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு ஆஃப் மூடி தேங்காயில் சேர்த்துட்டு 10 போல் சின்ன வெங்காயம், கூட 10 போல் முந்திரி, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். ஒரு குக்கரை சூடுபடுத்திட்டு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கிட்டு இது கூடவே சேர்த்துட்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தக்காளி ஒரு 4 பழுத்த தக்காளி சின்ன சின்ன தக்காளியாக சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 மட்டும் போதும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா நான் இன்னைக்கு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு 2 காய் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன காய்கறி வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா காய்கறியை கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது இது கூட சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான குருமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.